எல்லாருக்கும் காலை மதியத்துக்கு நடுவில் பதினோரு மணின்னு பதினோரு மணி வணக்கம். ஒரே தலைவலி, ரெண்டு நாளாக கொஞ்சம் வீட்டு வேலை செஞ்சிட்ருக்காங்க, அது கூடவே இருக்கிறது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். அதனால் பயங்கர தலைவலி, நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, என்னன்னு தெரில. ஏன்னா செலவாயிட்டே இருக்குது, ஒன்றும் வேலை முடிய மாட்டேங்குது. அதே ஒரு டென்ஷனாக இருக்கிறனால என்னவோ நைட்டு தூக்கம் இல்லை, ஒரே தலை வலிக்குது, தலை சுற்றுது. லோ ப்ரெஷராக ஹை ப்ரெஷராக, எனக்கு ப்ரெஷர் இல்லை. இந்த மாதிரி டென்ஷனே இருந்தால் அப்புறம் லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் வராது, என்ன செய்யுங்க. ஐயோ மழை வருது, இப்போ ஒரு வாரமாக விடாத மழை, பயம். போன வருஷமே தண்ணி உள்ளே வந்துச்சு. இது வரைக்கும் ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னுமே ஃபினிஷிங் ஆகலை, ஒரே தலைவலியாக இருக்குது. வாடகை இருக்கிற பசங்கள்லாம் வண்டி நிறுத்த இடம் இல்லை, எங்களுக்கு வண்டி செட்டு இருக்குது, அதெல்லாம் நாங்கள் எங்களுது காரெல்லாம் இருக்கிறதுனால எங்களுக்கு சரியாக போயிடுது. பசங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லோரும் நிறுத்துனாங்கன்னா போக வரலாம் வழி இல்லை, சுத்தமாக எதுக்கறல. அதனால் வண்டி நிறுத்துறதுக்கு வேணும்னாங்க. அடுத்த வீடியோ அது வரும். அதனால் ஒரே தலைவலிங்க, தலை சுற்றுது, தலைவலி, தூக்கம் இல்லை, எல்லாம் பல சோ ஒன்று ஒன்றுனா ஃப்ரெஷ்ஷாக இருந்துக்கலாம், ரெண்டு மூணுங்கனால ஒரே தலை சுற்றுது. அதனால் பாருங்கள், ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் காஃபி டம்ளரும் கொஞ்சம் பெருசு, ஒன்றரை டம்ளர் வச்சுருக்கேன். இப்போ நான் நம் நான் அப்படியே யோசிக்காத அரைச்சிட்டு வந்துட்டேன். வேலை செஞ்சிட்ருக்காங்க, சரி ஒரு கஷாயம் வச்சு குடிச்சிட்டு போகலாம், தலை ரொம்ப வலிக்குது. இந்த காஃபி டீ எல்லாம் நிறுத்திட்டேன் கால் வலி வந்ததுலேருந்து. இதுதான் ஆகுனா தலை வலிக்குது, கொஞ்சம் டென்ஷனாக இருந்தால் ஏதோ தலை சுற்றுற மாதிரி இருந்தால் இந்த கஷாயம் உடனே போட்டு குடிச்சிடுவேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன் தெரியுங்களா? கொத்தமல்லி நூறு, சீரகம் ஒரு சின்ன ஒரு நாலு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் மிளகு, சோம்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் சோம்பு, அப்புறம் என்ன போட்டேன், மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூனு, இந்த உடச்சி போட்டுக்கிட்டேன், கொம்பு மஞ்சள் ஒரு மஞ்சள். நல்லா பாருங்கள், ஓரளவுக்கு சொர சொரன்னு அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்த பின்னாடி நம்ம மாதிரி எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அதனால் நம்ம இது ஒரு வீடியோவாக போடலாம், வீடியோவுக்குன்னு இல்லை, எல்லோரும் பயனடையட்டும்னு இந்த வீடியோ போடுறேன். நாட்டு சக்கரை பாருங்கள், நான் நாட்டு சக்கரை எதுவும் யூஸ் பண்ணுறேன் எல்லாத்துக்குமே ரெண்டு வருஷமாக. இப்போ பாருங்கள், இது ஃப்ரெஷ்ஷாக போய் ஓடி போய் முருங்கை மரத்தில் பறிச்சுட்டு வந்தேன். இன் வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம் ரெண்டு, பூண்டு ரெண்டு பல் கழுவிட்டு அப்படியே நம்ம உரிக்கா தோல் உரிக்கா நல்லா கழுவிட்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போது இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போது முருங்கை தழை வந்து நீங்கள் உருவவே தேவையில்லை, ஏன்னா நமக்கு அந்த காம்பில் அந்த இதுலெல்லாம் நல்ல சத்து இருக்குது. இது லோ ப்ரெஷராக இருந்தால் குறைக்கும், லோ ப்ரெஷராக இருந்தால் ஹையாக்கும், நடுத்தரத்துக்கு கொண்டாந்துரும். முருங்கைக்கீரை எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லவே தேவையில்லை, அது அவ்வளோ சத்தானது. அதனால் இப்போது இதை அப்படியே தண்ணிக்குள்ளே நசுக்கி விட்டுடலாம். ஏன்னா தண்ணி கம்மியாக தானே வச்சுருக்கோம், ஒன்றரை டம்ளர். நீங்கள் சும்மா கையில் உருவி போட்டாலும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூனு, ஏன்னா மிளகு சுக்கு சுக்கு நல்லா ஒரு சுக்குங்க, மெயின் சுக்கு தான், மறந்துட்டு பாருங்கள். இந்த பொடிக்கு வந்து தனியா, கொத்தமல்லி தனியா நூறு கிராமு, மிளகு ரெண்டு ஸ்பூனு, சீரகம் நாலு ஸ்பூனு, சுக்கு நல்லா இவ்வளோ பெரிய சுக்கு ஒரு ஒரு விரல் சோடு சுக்கு நல்லா தட்டி போட்டுக்கிட்டேன். மஞ்சள் கொம்பு வச்சுருந்தேன், அதனால் மஞ்சள் கொம்பு ஒன்று தட்டி போட்டுக்கிட்டேன். எல்லாம் மிக்சியில் ஒன்றும் பாதியும் அரைச்சிட்டு வந்து ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும், அதே காரமாக இருக்கும். நாட்டு சர்க்கரை கொதித்து இறக்கக்குள்ளே நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன், உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட்டோ. வெறுமையாக குடித்தாலும் குடிக்கலாம். நான் சில டைம் வெறுமையாக குடிச்சிருவேன். இன்றைக்கி ரொம்ப தலைவலிக்குது, அதனால் கொஞ்சம் டேஸ்ட்டாக குடித்தா தான் அந்த தலைவலி அடங்கும். இந்த ஒன்றரை டம்ளர் முக்கால் டம்ளர் ஆகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சு நல்லா கொதித்த உடனே இறக்கி நல்லா வடிகட்டி உங்களுக்கு எவ்வளோ சூடோ, நான் நல்லா சுட சுட குடிச்சிருவேன். இதில் ஏதாவது வயிறு ட்ரபுள் அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த கேஸ் ட்ரபுளெல்லாம் போயிடும். கேஸ் ட்ரபுள் இருக்கிறவங்க அந்த மாதிரி குடிச்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி விடுங்க. ஸோ உண்மையாலுமே இந்த கஷாயம் எல்லாத்துக்கும் நல்ல பலன். கை கால் வலி, உடம்பு வலி, தலை வலி, நம்ம ரொம்ப டென்ஷனாக இருந்தோமா, லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷரு எல்லாம், மெயினாக தைராய்டு இருக்கிறவங்கெல்லாம் இந்த கஷாயம் குடிச்சிங்கன்னா தைராய்டு குறையும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொதிச்சு பின்ன கொதிச்ச பின்னாடி வடிகட்டி நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன் போட்டு நமக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ. இந்த தூள் மட்டும் ஒரே ஸ்பூன் போடுங்க. ஏன்னா இதில் மிளகு, சுக்கு காரம், மிளகு காரம், அதனால காரமாக இருக்கும் ரொம்ப. ஒரே ஒரு ஸ்பூன், ஒன்றரை டம்ளர் தண்ணி முக்கால் டம்ளர் ஆகிற வரைக்கும் பாருங்கள் நல்லா சுண்டுது பாருங்கள், நல்லா சுண்டட்டும். டப்பாவில் கொட்டி வச்சுட்டிங்கன்னா கெடவே கெடாது. நீங்கள் ஆறு மாதம் வச்சுருந்தீங்கன்னா கெடாது. லைட்டாக லைட்டாக வறுத்துக்கணும். நான் வறுக்காத இன்றைக்கி சீரகம் மிளகு மட்டும் வறுத்துக்கிட்டேன். நீங்கள் எல்லாத்தையும் வறுத்து கொட்டி வச்சுட்டிங்கன்னா வருஷ கணக்காக இருக்கும், எல்லாத்துக்கும் நல்லது. இது வந்து எனக்கு எப்படி ரெண்டு மாதத்துக்கு மேலே வரும், ரெண்டு மூணு மாதத்துக்கு வரும். நம்ம ஒரு ஸ்பூன் வரும். எப்போயா தலை வலிச்சா வாரம் ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி டெய்லி குடிச்சிங்கன்னா கூட ஒன்றுமே ஆகாது. இது எல்லாம் நல்ல சத்தானது. அவ்வளோதான், லாக் பண்ணிட்டேன், காலி ஆயிடுச்சு. அதனால் போட்டேன். ரொம்ப ஒரு வாரமாக போட்டு குடிக்கிறேன். சரி ஒரு வீடியோ போடலான்னு மறந்து மறந்து போயிடுது. அந்த அப்போதைக்கு அவசரத்தில் குடிக்கிறப்ப யாழ் சரியான வேலை இருந்தாலும் ஒரு வீடியோ போடலாம். நம்ம மாதிரி எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. சாயம் ரெடி ஆயிடுச்சு, வடிகட்டியாச்சு. சூப்பராக கஷாயம் ரெடி. அப்படியே சுட சுட குடித்தோம்னா நல்லா உடம்புக்கு இதமாக இருக்கும். அந்த தலைவலியெல்லாம் போயிடும். தொண்டை கரகரன்னு இருந்து சளி பிடிச்சவங்கெல்லாம் இது நல்லா குடிக்கலாம். ஜீரணம் ஆகாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது நல்லது. High high pressure, low pressure, டென்ஷனாக இருந்து தலை வலிக்குது, அந்த மாதிரி எல்லாம் இருந்தால் இப்போ எனக்கு டென்ஷன் தலைவலி, அதுக்காக குடிக்கிறேன். உடம்பெல்லாம் வலி. வாங்க, சூப்பராக ஒரு கஷாயம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக குடிப்போம். நான் நாட்டு சக்கரை ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன்.